திருமண தடை உள்ள ஜாதகம்ன்றது இருக்கும். சிலது வந்து தடையாவே இருக்கு மேடம், என்னன்னு தெரியல, என்ன பண்ணியும் வந்து அவனுக்கு வந்து செட் ஆகிற மாதிரி இருக்கு, கட் ஆயிடுது. அது மாதிரியான பிரச்சனைகள் வந்து சொல்லுவாங்க அவங்களே. 7 வருஷமா 6 வருஷமா பாக்குறேன், இல்லை இப்பதான் ஜாதகமே எடுத்திருக்கேன், திருப்பி உடனே பரிகாரம் பண்ணலாம் நாங்கள் சொல்ல மாட்டோம். பல முறை அவன் முயற்சித்திருக்காங்க, கடைக்கு பண்ணவே முடியல, தடையாயிட்டு இருக்குது. தடை தாமதத்திற்கு விளக்குவதற்கு என்ன பரிகாரம் பண்ணலாம், அது மாதிரியான விஷயம். கர்ம தோஷம்னு ஒரு தோஷம் இருக்கு. ஸோ அந்த தோஷம் வந்தாலும் நிறைய பேருக்கு வந்து தடையாயிட்டு இருக்கும். ஸோ அது மாதிரியான விஷயத்திற்கு என்ன மாதிரியான கோவிலுக்கு போயிட்டோம்னா எப்படி ஆர்டர் படி சாமி கும்பிடணுன்ற விஷயம்லாம் இருக்கு. ஸோ இது மாதிரி இருக்கான்னு அந்த கர்ம தோஷம் ஜாதகமா அல்லது தார தோஷம் உள்ள ஜாதகமா, திருமண தடை உள்ள ஜாதகமா, எல்லாருக்குமே பாருங்களேன், இவன் 40 வயசுக்கு மேலதான் அவன் டெவலப்பே ஆனான்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, 40 வயசுக்கு மேலதான் கல்யாணமே பண்ணான்னு சொல்லுவாங்க. அவங்க சித்தி பையனுக்கு தம்பிக்கெல்லாம் ஆயிடுச்சு, எனக்கு ஆகவே இல்லைன்னுவாங்க. புரியுதுங்களா? தம்பிக்கு கல்யாணம் ஆயிடும், ஆனா இவங்களுக்கு கல்யாணம் ஆகாது. ஏன்னா பையன் ஐபிஎம்ல படிச்சு ஒர்க் பண்றான், இந்த பையனுக்கு வந்து சினிமா லைன்ல இருக்கலாம் அல்லது ஒரு டேரக்டரா இருக்கலாம். டேரக்டருக்கு யாரும் சினிமா பொண்ணு தருவா அப்படின்னு இருப்பாங்க.